இதை வந்து ஆ
டெய்லி அந்த கேலண்டர் கிழிக்கும் போது பார்ப்போம். டிவியை திறந்தா வந்து இன்னைக்கு எனக்கு என்ன சொல்ல போகிறாங்க, பண வரவு இருக்குமா, இன்னைக்கு நாள் நல்லா இருக்குமா, இல்லை இந்த விஷயத்தை நான் ஏதாவது அவாய்ட் பண்ணிக்கணுமா, இது இன்றைக்கும் நேயர்கள்கிட்ட ஒரு வரவேற்பான ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம் இந்த அனைத்து மக்களும் வந்து காலையில் பார்க்கக்கூடிய ஒரு முதல் விஷயமே வந்து இந்த நட்சத்திர ராசி பலன் அப்படிங்கிறது.
ராசி.
இந்த ராசி பலனை தெரிஞ்சுக்கிறதுனால, அதை கடைப்பிடிக்கிறதுனால, ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய அறிவுரைகள் நிறையா இருக்கும். சதுர்த்தி திதியில் பிறக்கிறார், வளர்பிறை சதுர்த்தி திதியில் பிறக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா அவளுடைய ஜாதகத்திலேருந்து பார்த்தோம்னா இந்த ரிஷப ராசி கும்ப ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு வீடும் வந்து இருள் சூழ்ந்திருக்கும் அப்படின்னு ஜோதிடர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய வாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திதி சூன்ய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. திதி சூன்யம் அடைந்த வீடுகள்.
ம் விடி ஆ ஓகே
அப்போ அந்த வீடு வந்து சூன்யம் அடைந்ததுனால ஒரு இருளாக இருளாக இருக்குது, ஒரு பிளாக் ஹவுஸாக இருக்குது. தேய்பிறையில் பிறந்திருந்தாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்போ விநாயகர் கோவிலில் போயிட்டு நாலு நெய் விளக்கு ஏற்றுறது.
ஓகே
இது மாதம் மாதம் தொடர்ந்து ஏற்றுறப்போ அவங்க குடும்பத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும்.
ஓகே
பாசிட்டிவான ஒரு விஷயமெல்லாம் தடை இல்லாமல் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது வந்து நட்சத்திரம். நட்சத்திரத்தை வச்சு ராசிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம்,
இந்த ராசி பலன் அப்படிங்கிறது எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய ஒரே ஒரு சப்ஜெக்டாக இருக்குது. இதை வந்து ஆ
நிச்சயமாக டெய்லி அந்த கேலண்டர் கிழிக்கும் போது பார்ப்போம். டிவியை திறந்தா வந்து இன்னைக்கு எனக்கு என்ன சொல்ல போகிறாங்க, பண வரவு இருக்குமா, இன்னைக்கு நாள் நல்லா இருக்குமா, இல்லை இந்த விஷயத்தை நான் ஏதாவது அவாய்ட் பண்ணிக்கணுமா, இது இன்றைக்கும் நேயர்கள்கிட்ட ஒரு வரவேற்பான ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம் இந்த அனைத்து மக்களும் வந்து காலையில் பார்க்கக்கூடிய ஒரு முதல் விஷயமே வந்து இந்த நட்சத்திர ராசி பலன் அப்படிங்கிறது.
ராசி
இந்த ராசி பலனை தெரிஞ்சுக்கிறதுனால, அதை கடைப்பிடிக்கிறதுனால, ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய அறிவுரைகள் நிறையா இருக்கும். அதை பின்பற்றுறதுனால அந்த இருபது பர்சன்ட் பலன்கிறது நட்சத்திர ராசியாக அவங்களுக்கு வந்து கிடைக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
கிடைக்கும். ம்
மூணாவதாக சொல்லக்கூடியது திதி.
ம்
எந்த ஒரு திதியில் அவங்க பிறந்திருந்தாலும் அந்த திதிக்குன்னு வந்து அவங்களுடைய ராசி கட்டம்னு சொல்லக்கூடிய அந்த ராசி கட்டத்தில் வந்து பன்னெண்டு கட்டங்கள் இருக்கும். அந்த பன்னெண்டு கட்டத்தில் எந்த திதியில் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு வந்து ரெண்டு கட்டங்கள் வந்து இருள் சூழ்ந்திருக்கும்.
பொதுவாக எத்தனை திதிகள் இருக்குது நம்ம நேர்?
வளர்பிறை அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் வந்து பதினஞ்சு நாட்கள் இருக்குது. அதே போல் தேய்பிறையில் வந்து பதினஞ்சு நாட்கள் இருக்குது.
ஓகே, ஸோ பதினைந்து திதிகள், ஆனால் வளர்ப்பிறை தேய்பிறையாக நம்ம வந்து பிரிச்சிருக்கோம்.
தேய்பிறை அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்
எந்த ஒரு திதியில் பிறந்தாலும் அந்த திதியை பொறுத்து கட்டங்கள் வந்து மாறுபடும். அந்த
உதாரணத்துக்கு ஏதாவது நம்ம நேயர்களுக்கு புரியுற மாதிரி.
சதுர்த்தி திதியில் பிறக்கிறார், வளர்பிறை சதுர்த்தி திதியில் பிறக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா அவளுடைய ஜாதகத்திலேருந்து பார்த்தோம்னா இந்த ரிஷப ராசி கும்ப ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு வீடும் வந்து இருள் சூழ்ந்திருக்கும் அப்படின்னு ஜோதிடர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய வாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திதி சூன்ய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. திதி சூன்யம் அடைந்த வீடுகள்.
ம் விடி ஓகே.
அப்போ அந்த வீடு வந்து சூன்யம் அடைந்ததுனால ஒரு இருளாக இருளாக இருக்குது, ஒரு பிளாக் ஹவுஸாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு அதிபதி வந்து ரிஷபம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சுக்கிர பகவான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதே வந்து கும்பம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சனி பகவானுடைய. இந்த ரெண்டு கிரகங்களும் எந்த கட்டத்தில் இருந்தாலும் அந்த கிரகங்கள் அவங்களுக்கு செயல்படாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம். சில பேருக்கு ஒரு மூன்று நான்கு கிரகங்கள் இருக்குமே, இதுல ஒரு ரெண்டு கிரகம் இருக்கும், அதுல ஒரு ரெண்டு கிரகம் இருக்கும்.
ஆ இதை தவிர வேறு எந்த கிரகங்களும் அந்த வீட்டில் கூடி இருந்தாலும் அந்த கிரகங்களும் செயல் இழந்து இருக்கும், செயல்படாது அந்த ஜாதகருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போ அந்த இருளை போக்குறதுக்கு நமக்கு ரெமடி என்ன ஜோதிடத்தில் சொல்லியிருக்கு அப்படின்னு பார்க்குறப்போ அது எளிமையான ஒரு பரிகாரமாக சொல்லியிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வளர்பிறை சதுர்த்தின்னு எடுத்துட்டோம்.
ம்.
ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை சதுர்த்தியில் பிறந்தவங்க ரெண்டு அகல் விளக்கில் நெய் விளக்காக ஏற்றி பிள்ளையார் கோவிலில் போய் ஏற்றுறது. அந்த ரெண்டு இருள் வீட்டையும் இந்த ரெண்டு நெய் விளக்கும் வந்து அந்த இருளை போக்கும் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ரெண்டு இருள் வீட்டுக்கு ரெண்டு நெய் விளக்கு.
ஸோ இந்த ரெண்டுங்கிற கணக்கு வந்து ரெண்டு இருள் வீடுங்கிறதுனால ரெண்டு தீபம். ஓகே.
இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமாவாசை அன்றைக்கி சில பேர் பிறந்திருப்பாங்க, பௌர்ணமி அன்றைக்கி பிறந்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அவங்களுக்கு அந்த இருள் வீடு அப்படிங்கிறது திதி சூன்யம்ங்கிறதே கிடையாது.
இந்த அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்.
பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு அந்த இருள் வீடுங்கிறதே கிடையாது.
ம்.
ஆனால் அவங்க அந்த நாளில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
கண்டிப்பாக
அப்போ நான் என்ன பண்ணணும், நான் பௌர்ணமியில் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அந்த பௌர்ணமி அன்றைக்கோ அமாவாசை அன்றைக்கி பிறக்கிறவங்களுக்கு அந்த இருள் வீடு அப்படிங்கிறது வராது, திதி சூன்யம் அடையாது.
கிடையாது. ம் ம் ம்.
அந்த அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு பிறக்கிறவங்களுக்கு கிடையாது.
ஓகே.
அப்போ அவங்க என்ன பண்ணணும் அந்த நாளில், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி அந்த திதியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும்.
நிச்சயமா.
ஒரு வேளை அவங்க வந்து ஒரு பௌர்ணமி திதி அன்றைக்கி பிறந்திருக்காங்கன்னா அவங்க வந்து முருகப்பெருமானுக்கு வந்து ரெண்டு நெய் விளக்கு அந்த நாள் அன்றைக்கி ஏற்றி வழிபடுறது ரொம்ப ஒரு விஷயமாக இருக்கும். அதே போல் இந்த லலிதாம்பிகைன்னு சொல்லக்கூடிய லலிதாம்பிகைக்கு
அதாவது பௌர்ணமி திதி அன்னைக்கு அவங்க போய் இந்த விளக்கு ஏற்றணும். ஏதாவது ஒரு முருகன் கோவிலில் இரண்டு நெய் தீபம் போட்டுடலாம்.
ஆமாம்மா ஆ முருகன் கோவிலில் ஏற்றலாம். அதே போல் அம்பாள் கோவில், அதுவும் வந்து லலிதாம்பிகை இல்லை காமாட்சி இது போல் ஒரு சாத்விகமான ஒரு தெய்வம், அந்த கோவிலில் வந்து ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுறது இந்த திதியில் பிறந்ததுக்காக கிடைக்கக்கூடிய அந்த இருபது பர்சன்ட் பலன் அப்படிங்கிறத அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
ம். ம். இதை மாதம் மாதம் ஆ கண்டினியூஸாக நம்ம பண்ணிக்கலாம்.
மாதம் மாதம் ஏற்ற வேண்டியது கண்டினியூவாக ஏற்ற ஏற்ற அவங்களுக்கு அந்த மாற்றத்தை உணர முடியும்.
நிச்சயமா.
இதே வந்து ஒரு அமாவாசை அன்றைக்கி பிறந்தவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்போ அவங்களோட குலதெய்வத்தை நினச்சிட்டு வீட்லேயே கூட ரெண்டு நெய் விளக்கு ஏற்றுறது ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும்.
ம். ம் ம் ம்.
இதே வந்து அமாவாசைக்கு முதல் நாள் பௌர்ணமி முதல் நாள் வரக்கூடிய நாள் வந்து சதுர்தசி திதின்னு சொல்லுவோம், வளர்பிறை தேய்பிறை. இந்த சதுர்தசி திதியில் பிறக்கிறவங்களுக்கு மட்டும் நாலு வீடு இருள் வீடாக சொல்லப்படுறது.
நான்காம் வீடு, நான்கு வீடுகள் இருள் வீடாக இருக்கு.
நாலு வீடு, நான்கு வீடு இருள் சூழ்ந்திருக்கும். இந்த உபயராசின்னு சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலு வீட்டுக்குடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் வந்து கன்னிக்கும் மிதுனத்துக்கும் அதிபதியாக போகிறார்.
ம். ஓகே. ம். ஓகே. மிதுனத்து.
அதே போல் தனுசு மீனம் வந்து குரு பகவான் வந்து அதிபதியாக போகிறார். இந்த ரெண்டு கிரகமும் வந்து செயல்படாமல் இருக்குது.
ம்.
இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிட கருத்து. அதை தவிர அந்த நாலு உபயராசியில் வந்து வேறு கிரகங்கள் கூடியிருந்தாலும் அந்த கிரகங்களுடைய ஒரு தன்மைங்கிறது வந்து அவங்களுக்கு செயல்படாது. அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்குறப்போ, சப்போஸ் அந்த வளர்பிறையில் பிறந்திருக்காங்க அந்த சதுர்தசி திதி அப்படின்னு பார்க்குறப்போ அருகாமையில் இருக்கக்கூடிய துர்காதேவி துர்க்கையம்மன் கோயிலில் போய் நாலு நெய் விளக்கு ஏற்றணும்.
நிச்சயமான ஒரு கேள்வி. ம்.
இந்த நாலு வீட்டுக்காக நாலு நெய் விளக்கு ஏற்றணும்.
ஓகே, இந்த நான்கு வீடுகள். ஓகே
இதே பிற தேய்பிறையில் பிறந்திருந்தாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்போ விநாயகர் கோவிலில் போயிட்டு நாலு நெய் விளக்கு ஏற்றணும்.
ஓகே
இது மாதம் மாதம் தொடர்ந்து ஏற்றுறப்போ அவங்க குடும்பத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும்.
ஓகே
பாசிட்டிவான ஒரு விஷயமெல்லாம் தடை இல்லாமல் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது திதினால் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்னு கூட சொல்லலாம் இதை.
ஓகே.
அதெல்லாம் ஒவ்வொருவரும் அவங்களுடைய ஜாதகத்தில் என்ன திதியில் நம்ம பிறந்திருக்கோம், இதுக்கு என்ன வீடு சூன்யம் அடைஞ்சிருக்கு, அதுக்கு என்ன நிவர்த்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஜோதிடத்தில். அப்படியே நமக்கு ஒவ்வொரு திதிக்கும் உடைய தெய்வங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு சொல்லியிருக்கோம்.
நிச்சயமாக நிச்சயம்.
இதே வந்து ஒரு சஷ்டி அன்றைக்கி பிறக்கிறாங்கன்னா அவங்க வந்து முருகப்பெருமானுக்கு போய் ரெண்டு நெய் விளக்கு ஏற்றணும்.
கண்டிப்பாக.
இதே அஷ்டமியில் பிறந்திருந்தாங்கன்னா காலபைரவருக்கு போய் ரெண்டு நெய் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு நமக்கு திதிகளுக்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு.
நிச்சயமாக. கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ நம்ம இந்த திதியை நம்ம இது மாதிரி நம்ம வந்து ஒரு வழிபாட்டில் கொண்டு வரப்போ இந்த திதினால் க கிடைக்கக்கூடிய அந்த இருபது பர்சன்ட் பலன்கிறது நிச்சயமாக கிடைக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக
அதுக்கு அடுத்தபடியாக கரணம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கரணத்தில் வந்து பார்த்தோம்னா பதினோரு விதமான கரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு ஜோதிடத்தில். பவகரணம், பாலவகரணம், தைத்துளை கரணம், வனஜய கரணம், கிம்ஸ்துக்னம், நாகவம், சதுஷ்பாதம், சகுனி, விஷ்டி, இஷ்டி அப்படின்னு சொல்ல ஒரு பதினோரு கரணங்கள். அனைத்து மக்களுமே இந்த பதினோரு கரணத்துக்குள்ளே தான் பிறந்திருப்பாங்க. எந்த கரணத்தில் பிறந்தாலும் அந்த கரணத்துக்குன்னு ஒரு கிரகம் இருக்குது, ஒரு மிருகம் இருக்குது, ஒரு தெய்வம் இருக்குது.
கண்டிப்பாக.
அந்த தெய்வத்தை வந்து அவங்க மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது ஒரு வாக்கியம் சொல்லுவாங்களே, கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
அதனால் அந்த கரணத்தை வந்து நம்ம விடாமல் வந்து கடைப்பிடிக்கணும். கரணத்தினாலேயும் நமக்கு நிறையா விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிறதுனால கரணத்துக்கு என்ன தெய்வத்தை அப்படின்னு பார்த்துட்டு அந்த தெய்வத்தையும் நம்ம நித்தியப்படி ப்ரேயரில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது.
ம்.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு பவ கரணத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அனிமல் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அனிமல்.
ஓகே.
அதுக்கு கிரகம் அப்படின்னு பார்க்குறப்போ ராகு பகவான் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு தெய்வம் அப்படின்னு பார்க்குறப்போ சிங்கம், ராகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஆஞ்சநேயர், நரசிம்மர்.
ம். ம்.
வாரமாக கிரகமாக எடுத்துக்கிறப்போ செவ்வாய் கிரகம் வந்து அதுக்கு ஆதிபத்தியம் வகுக்கிறது. அதனால் வந்து பவகரணத்துக்கு வந்து சிங்கம், செவ்வாய், ஆஞ்சநேயர், நரசிம்மர். இப்போ செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி ஒரு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஓகே.
இந்த கரணத்துக்குடைய தெய்வத்தை நம்ம டெய்லி பலமுறை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது.
ஓ
நான் எடுத்திருக்கேன் அந்த ஒரு விஷயம்.
ஓ
அப்போ அதை நம்ம எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுடைய செல்ஃபோனில் வந்து அந்த தெய்வத்தை ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கணும்.
ஓகே, சிங்கமோட ஃபோட்டோ வச்சுக்கலாமா இல்லாட்டி நரசிம்மரனுடைய ஃபோட்டோ வச்சுக்கலாமா?
ஸ்திரீகள் ஒரு பெண்களாக இருந்ததுன்னா மடி ஆச்சாரம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
ம்.
அதனால் தெய்வத்துடைய ஃபோட்டோ வச்சுக்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது.
ஓகே.
அதனால் அவங்க இந்த அனிமல்னு சொல்லக்கூடிய அந்த மிருகத்துக்குடைய ஒரு ஃபோட்டோ வந்து வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதே ஆண்கள்னால் நீங்கள் வந்து ஆஞ்சநேயரை வச்சுக்கலாம், இல்லை நரசிம்மர் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது.
ம். ஓகே.
இதே வந்து பாலவ கரணம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதுக்கு வந்து புலி அப்படிங்கிற ஒரு மிருகம் வருது.
ஆமாம்.
அதுக்கு வந்து கிரகம் வந்து ராகு பகவான் வர. தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா ஐயப்ப சுவாமி ப்ளஸ் காவல் தெய்வங்கள், முனீஸ்வரன், ஐயனார், கருப்பர், சாஸ்தா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காவல் தெய்வங்கள்.
ம் ம்.
இந்த புலி ஐயப்பனும் வருதுனால புலி மேலே இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியை அவங்க ஸ்க்ரீன் சேவராக வச்சுட்டு டெய்லி அதை பார்க்குறதுனால நல்ல ஒரு மாற்றங்கள் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஐயப்பன். ஆ, கண்டிப்பாக இருக்கும். ம்
இதே வந்து ஒரு தைத்துளை கரணத்தில் பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கழுதை அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து மிருகமாக வருது.
ம் ம்.
கிரகம் வந்து சுக்கிர பகவான் வராங்க. தெய்வமாக வரக்கூடியது ஜேஷ்டாதேவி.
சில பேர் வீட்டில் இந்த ரெண்டு கழுதை போட்டு என்னை பார் யோகம் வரும்னு ஒரு விஷயம் வச்சுருப்பாங்க.
அதே தாம்மா, அது அந்த ஜேஷ்டாதேவியுடைய ஒரு வாகனம்னு எடுத்துக்கலாம்.
ஸோ நம்ம அதை வீட்டில் வச்சுக்கலாம்.
இந்த ஜேஷ்டாதேவி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமியோட கூட பிறந்த அக்கா, மூத்த அக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, மூத்த தேவின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே. அக்கா. ம்.
காலப்போக்கில் அது வேறு மாதிரியான ஒரு பேரெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்,
ஆனால் அந்த ஜேஷ்டாதேவியுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கெல்லாம் மகாலட்சுமி வந்து குடியேறணும்னு நினைக்கிறாளோ அந்த இடத்தெல்லாம் ஜேஷ்டாதேவி முன் போய் அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு வேலையை தான் அந்த தேவி செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
நிச்சயமா.
இப்போ நமக்கு சவுத்துலலாம் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோவில் அதிகமாக இருக்கும்.
ம் ம்.
இதே போல் நீங்கள் நார்த்து போனீங்கன்னா இந்த ஜேஷ்டாதேவி கோவில் தான் இருக்கும்.
கோவில் தான் அதிகமாக இருக்கும்.
அந்த ஜேஷ்டாதேவியை வந்து சீதலா தேவின்னு கூட அழைப்பாங்க. அவங்க வந்து அந்த ஜேஷ்டாதேவியுடைய ஃபோட்டோவை ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கிறப்போ நல்ல ஒரு மாற்றங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். அப்படி நமக்கு கரணத்துக்கு நிறையா தெய்வங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
கண்டிப்பாக. ஈஸியாக நீங்கள் சொல்கிற பார்த்தா இந்த பதினோரு கரணத்தையும் அதில் பிறந்தவங்க தினம் தினம் நீங்கள் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போதே நிறைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ண முடியும் அவங்களால.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, நிச்சயமாக.
கண்டிப்பாக.
எங்கள் என்கிட்ட வரக்கூடிய கஸ்டமர் எல்லாருக்குமே இந்த இந்த அஞ்சு விஷயத்தையுமே நான் ஃபாலோ பண்ண சொல்கிறேன்.
ம் ம்.
நீங்கள் பெரிய அளவில் இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எதை பற்றியும் நீங்கள் பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது.
நிச்சயமாக.
நம்ம டெய்லி ராகு காலம் யமகண்டம் வந்துட்டு போகிறது. நம்ம எதாவது பார்க்குறோமா பெருசாக?
ம். இல்லை.
ஏதாவது ஒரு விசேஷ நாள்னால் நம்ம பார்ப்போம். இப்போ ராகு காலம் இருக்கா யமகண்டம் இருக்கான்னு பார்க்குறோம்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
நிச்சயப்படியே நம்ம அதை பார்த்து பயப்படணும். அதே கான்செப்டுக்கு நம்ம வந்துடுவோம். நம்ம மனசு அது போல் மாறிடும். சனி பயிற்சியாக இருந்தாலும் ச ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எதுவாக இருந்தாலும் பயப்படணுங்கிற ஒரு அவசியம் இந்த ப அந்த அஞ்சு விஷயத்தை கடைப்பிடிக்கிறவங்களுக்கு தேவைப்படாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லிக்கிறேன்.
இல்லை. நிச்சயமாக.
இந்த நாம யோகத்தை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் இந்த ஒன்பது கிரகங்கள் இருக்கும். இந்த ஒம்பது கிரகத்தில் பவர்ஃபுல்லான ஒரு கிரகம் இருக்கும், பவரே இல்லாத ஒரு கிரகம் இருக்கும். இது ஜோதிடத்தில் வந்து யோகி அவயோகின்னு குறிப்பிடுவோம்.
ம் ம்.
யோகின்னா யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அவயோகின்னா யோகத்தை கொடுக்க முடியாத கிரகம்.
ஜாதக பொருத்தம் அப்படின்னு பார்க்குறப்போ தசவித பொருத்தம்னு சொல்லுவாங்க. பத்து விதமான பொருத்தங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பத்து விதமான பொருத்தத்தில் மேக்சிமம் ஒரு ஆறு பொருத்தமாவது இருக்கணும்.
கண்டிப்பாக.
ஏன்னா பத்து பொருத்தங்கிறது எல்லாருக்குமே கிடைக்குங்கிறது ஒரு அசாத்தியமான ஒரு விஷயம்.
ம்
அப்படி கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் அது ஒரு ஜாதகம் பார்க்க வரவங்களே எங்களுக்கு சொல்லிடுவாங்க, இது செவ்வாய் தோஷம் இருக்குன்னு. அவங்களே டிசைட் பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லுவோம், இது செவ்வாய் ரெண்டில் செவ்வாய் இருந்தாலும் அவங்களுடைய லக்னமே வந்து மேஷ லக்னமாக இருக்குது.
ம்
மேஷ லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது.
ஓகே.
நாலில் இருந்தாலும் கிடையாது, ஏழில் இருந்தாலும் கிடையாது, எட்டு.